இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட பொருள்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாடு வந்து இரண்டாவது மாநிலமாக இருக்கு. ஒரு பலாப்பழத்தை தோலை அப்படியே சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதை வந்து நம்ம மாட்டுக்கு மெல்ற மாதிரி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது அறிவியல் பூர்வ பலா கொட்டை, பலா காயுடைய மாவு வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோய் வியாதிகளுக்கு அதனுடைய அளவு குறையுது. வருகை தந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், புவிசார் குடியேறு பெற்ற ஐயா அவர்கள், இந்திய குடிமை பணி தேர்வில் வெற்றி பெற்றவர்கள், இது மட்டுமல்லாமல் இயற்கை விவசாயிகள் போன்ற எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் வந்து பாக்கியராஜ். நான் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தில் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் உதவி பேராசிரியராக வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஒரு 20 ஆண்டு காலமாக தான் இப்போ நம்ம இயற்கை சார்ந்து, பாரம்பரியம் சார்ந்து, பாரம்பரிய விவசாயம் சார்ந்து நம்முடைய மையம் நம்மாழ்வார் அவர்கள் விழிப்புணர்வுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரியான திருவிழாக்கள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு வந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையாக அமைந்திருக்கிறது. இந்த நடுநாட்டிலே நடந்து கொண்டு இருக்கிற பலா திருவிழா, இப்ப நடுநாடு நடுநாடுன்னு சொல்லும்பொழுது எனக்கே நடுநாடுனா எதுன்னு தெரியாம இருந்தது. அப்பதான் ஒரு முறை கண்மணி அண்ணன் கிட்ட கேட்கும் பொழுது அப்புறம் சொன்னாங்க அவங்க, இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி சோழ நாட்டுக்கும் தொண்டை மண்டல நாட்டுக்கும், அதாவது திருவண்ணாமலைக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பகுதி இது நடுநாட்டு பகுதி அப்படின்னு. அப்ப நடுநாட்டு பகுதியில நம்ம எல்லாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நடுநாடு வந்து பல வகையில சிறப்பு வாய்ந்த பகுதியாக தான் இருக்குது. ஆழ்வார்கள் பாடல் பெற்ற தலங்களாக நாம் சொல்லக்கூடிய 108 திவ்ய தேசங்கள்னு சொல்ற பெருமாள் கோயில்கள் 2 வந்து இந்த நடுநாட்டில் இருக்கு. ஒன்று வந்து திருக்கோயிலூர்ல இருக்கு, இன்னொன்று வந்து திருவந்திபுரத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம பழைய காலங்கள்ல இது சிற்றரசர் பகுதியாகவும் இருக்கு. மேலும் அஞ்சலை அம்மாள் போன்றவர்கள் தேசிய விடுதலைக்காக பாடுபட்டவர்கள், தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், இதற்கு மேலாக தெய்வம் போன்ற வள்ளலார் அவதரித்த மண்ணிலே நாம் இந்த நடுநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இது நமக்கு பெருமைப்படக்கூடிய விஷயம். இங்கே வந்து பண்ருட்டி பலாவுக்கும் பண்ருட்டி முந்திரிக்கும் நம்ம புவிசார் குறியீடு இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட பொருள்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதுல தமிழ்நாடு வந்து இரண்டாவது மாநிலமாக இருக்கு. முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம். இப்ப தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 70 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பண்ருட்டி பலா ஒன்று, பண்ருட்டி முந்திரி ஒன்று, கள்ளக்குறிச்சியில மரச்சிற்ப வேலைகள் செஞ்சுறாங்க ரொம்ப நாளமா. அந்த கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய செய்யக்கூடிய மரச்சிற்ப வேலைகள், திருபுவனம் பட்டுப்புடவைகள், இந்த மாதிரி இது எல்லாம் நடுநாட்டு பகுதியில் சேர்ந்த பொருட்களுக்காக புவிசார் குறியீடு பெற்றிருக்கிறோம். இந்த புவிசார் குறியீடு வாங்க வேண்டிய காலகட்டத்தில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். என்னதான் பழைய விஷயங்களை நாம் பேசினாலும் இந்த தற்கால உலகத்துக்கு ஏற்ற மாதிரி, அறிவியல் உதவிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை தக்கவைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா கர்நாடகாவில் தும்கூர்ன்ற ஒரு மாவட்டத்துல ஒரு விவசாயி உட்டா உடு கேட்டா கேளுன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு பலா மரத்தை வைத்து 1 கோடி ரூபாய்க்கு மேலாக சம்பாதிச்சிருக்கிறார். அது வந்திருக்கு. நம்ம சிவகுமார் அவர்கிட்ட கூட பேசும்பொழுது சொன்னார். அதுல என்ன அப்படின்னா, இந்த புவிசார் குறியீடு GI take வாங்குற மாதிரி அவரு அந்த பலாவுக்கு காப்புரிமை வாங்கியிருக்கார். ஒரே ஒரு பலா மரத்தை வைத்து 1 கோடி ரூபாய்க்கு மேலாக சம்பாதிச்சிருக்கிறார். இது அவர் நம்ம அவர்கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது எப்படி ஒரு வியாபாரம் ஆக்கியிருக்காரு அப்படின்னு. அவருக்கு யாரோ வந்து சொந்தக்காரங்க ஒரு பெலாசொலை 2-3 பெலாசொலை கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டு கீழே தூக்கி போட்டவர் அதுல ஒரு கொட்டை முளைஞ்சிருக்கு. அந்த கொட்டை முளைஞ்ச பலாப்பழம் காய் காய்க்கும் பொழுது அந்த பலா சுளை எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பலா சுளை மஞ்சள் நிறத்திலையும் கொஞ்சம் வெள்ளி நிறத்திலையும் இருக்கு. ஆனா அந்த பலா சுளை வந்து செம்பு நிறத்துல இருக்கு. டீ கடையில டீ காய்ச்சறதுக்கு சுடு தண்ணி வைக்கிற செம்பு பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த செம்பு நிறத்துல இருக்கக்கூடிய பலா சுளை வந்து வித்தியாசமா இருந்ததுனால அந்த பலா சுளைக்கு அவர் காப்புரிமை பேட்டன்ட் வாங்கியிருக்காரு. அடுத்த 18 2023 வாங்கியிருக்காரு. அடுத்த 18 வருஷத்துக்கு அந்த பலா செடியை அவர் மட்டும்தான் இந்தியா முழுக்க வியாபாரம் பண்ண முடியும். வேற யாரும் வியாபாரம் பண்ண முடியாது. அப்படி வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சோம்னா அவருக்கான ராயல்டி தொகை மாதிரி அவருக்கான தொகையை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப 18 வருஷத்துக்கு அவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த வந்து காப்பர் கலர், அதாவது செம்பு நிற பழமுடைய பலா மரத்தை அவர் வந்து பாதுகாத்ததுக்காக, வளர்த்தெடுத்ததுக்காக காப்புரிமை பெற்று 1 கோடி ரூபாய்க்கு மேல அவர் வந்து வருமானம் பண்ணியிருக்கார். அப்ப இதை வந்து ஒரு GI டேக்னு சொல்றோம் இல்லையா, புவிசார் குறியீடு. ஏன் புவிசார் குறியீடு தேவைன்னா, இந்த பலா விவசாயிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், இது அவர்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் இன்னும் புவிசார் குறியீடு வாங்க வேண்டிய பொருட்கள், இப்ப மதுரை மல்லின்னு சொல்றோம், பழனி பஞ்சாமிர்தம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்ம வந்து தமிழகத்துல அதிகப்படியா, இந்தியாவிலேயே வந்து அதிகப்படி புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தது நம்ம தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அந்த வகையில சிறப்பு வாய்ந்த இந்த நடுநாட்டு பகுதி வந்து மிக சிறப்பு வாய்ந்த மனிதர்களும் புனிதர்களும் வாழ்ந்த பூமியாக இருக்கு. அந்த வகையிலே அது மட்டும் இல்லாமல் வளம் நிறைந்த பகுதியா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8க்கு மேல சக்கரை ஆலை இருக்கு. பெண்ணாடத்துல ஆரம்பிச்சு கள்ளக்குறிச்சியில வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலை மாதிரி ஒரு 7-8 சர்க்கரை ஆலை இருக்கு. சர்க்கரை கரும்பு சாகுபடியில லாபம் இருக்கா இல்லையான்றது அடுத்த பிரச்சனை. இந்த அளவுக்கு இங்க கரும்பு சாகுபடி இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி தொழிற்சாலைகள். அப்ப வளமா இருக்கிற பகுதி தான் இருக்கு. ஆனால் நாம் தான் இன்னும் வளர வேண்டியதா காலகட்டத்தில் இருக்கிறோம். நாம் இன்னும் வளர்த்து எடுக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கோம் நம்முடைய குழந்தைகளை. அப்போ இந்த நடுநாட்டு பகுதி எந்த வகையிலும் நாம் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல. இயற்கை வளத்திலையும் சரி மனித வளத்திலையும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நம்மளது இந்த மண்ணின் மைந்தர்கள் 2 பேர் வந்து குடிமை பணி தேர்விலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே இந்த விழா அமைந்திருக்கிறது. அதுல வந்து பலாச்சொலை, பலா மரம், இப்ப வந்து நிறைய முந்திரி மரம், முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி முடி இருக்கான் அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய வழக்கு சொற்கள் வந்து நம்மளோடு நிறைய நம்முடைய விவசாயம் சார்ந்த உணவு சார்ந்த வழக்கு சொற்கள் சொலவடைகள் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இப்ப நிறைய இப்ப இந்த விடுகதையெல்லாம் போடுவோம். ஒரு 4-5 விடுகதை சொல்றேன், அதுக்கு ஒன்னா விடை கண்டுபிடிங்க பார்க்கலாம். அது ஒரு சிலது தெரிஞ்சிருக்கும், ஒரு 4-5 அது முடியும் பொழுது அப்புறம் ஒன்னா சொல்றேன், இல்லைனாலும் நீங்களே கண்டுபிடிங்க. ஒண்ணு வந்து கொற்ற மழையில 4 பொம்பளை நனையாம போறா, அது யார்? கொற்ற மழையில 4 பொம்பளை நனையாம போறா, அது யாரு? அதிக சீமா ஒரு சீமாட்டி, அதிக புள்ளக்காரி, பால் கொடுக்காம புள்ள வளர்க்கறதுல கெட்டிக்காரி. அரியலூர் சீமாட்டி, அதிக புள்ளக்காரி, பால் கொடுக்காம புள்ள வளர்க்கறதுல கெட்டிக்காரி, அது யாரு? ஒரே பெட்டியில 2 தைலம், அது என்ன? ஒரே பெட்டியில 2 தைலம், அதுவும் சரியாதான் இருக்கு. அவர் மணிலாடினாரு, நம்ம நினைச்சுக்கிட்டு சொன்னது வேற ஒண்ணு. ஓகே. அதுக்கப்புறம் அப்ப சடைய, ஆத்தா சடைச்சி, புள்ள சக்கரை கட்டி, அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அப்ப சொரிய, ஆத்தா சடைச்சி, புள்ள சக்கரை கட்டி. பச்சையா இருக்கும், பாவக்காயும் இல்ல, பக்கமெல்லாம் முள்ளு இருக்கும், பலாக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும், தேங்காயும் அல்ல, உருக்கினால் நெய்வடியும் வெண்ணையும் அல்ல, அது என்ன? இந்த விடுகதைகள் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தூண்டி விடுது. இதை வந்து இப்போ நிறைய பசில் அது இதெல்லாம் வந்து வேற வேற வழியில வந்திருக்குது. இருந்தாலும் நம்முடைய மரபை வந்து நம்ம மரபோடு ஒட்டி இருக்கின்ற இந்த பலா வந்து நம்முடைய வாழ்க்கையோடும் மரபோடும் உணவோடும் மருந்தோடும் ஒட்டி இருக்குது. அந்த பலாவுக்கான இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிற ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் என்னையா உன்னை பேச கூப்பிட்டதே வந்து பலாக்காய மாட்டுக்கு தீவனமா போடுறது எப்படி, ஆனா அதை சம்பந்தம் இல்லாம நீ எதை பேசிட்டு இருக்க, உன்னை தெரியாம தான் கூப்பிட்டு வந்துட்டாங்களோ இல்லையோ அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எடுத்தங்க பேச முடியாது இல்லையா, நேரா எடுத்த உடனே மாட்டுக்கு தீனி போடு அப்படின்னா யாரும் கேட்க மாட்டீங்க. இப்போ ஃபுட்டு ஃபீடு அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஃபுட்டுனா உணவு, ஃபீடுனா தீவனம். அப்ப மனிதர்களுக்கு கொடுக்கறது உணவு, கால்நடைகளுக்கு கொடுக்கறது தீவனம் அப்படின்றதா நம்ம இப்ப படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க, நான் ரொம்ப தூரம் இல்லை, கள்ளக்குறிச்சி தான். என்ன ஊர்ல என்ன சொல்லுவாங்க, டேய் பெரியவனே தீனி தின்றியா இல்லையாடா அப்படின்னுவாங்க. அப்ப தீனி அப்படிங்கிறது மனிதனுக்கு மாட்டுக்கான வார்த்தை கிடையாது, மனிதனுக்கான வார்த்தை தான். அப்ப தீனின்றது வள்ளலார் சொல்ற மாதிரி மாடு, மனுஷன், செடி கொடி மரம் எல்லாத்தையும் நாங்க ஓர் உயிரா தான் பாக்குறோம் அப்படிங்கறத இந்த தீனின்ற வார்த்தை எனக்கு ஞாபகப்படுத்துது. அப்ப தீனி தின்னுட்டியா அப்படின்னு நம்ம இயல்பா நம்ம வீட்டுல கேட்போம். அதே வார்த்தையை இப்பயும் நம்ம பயன்படுத்துறோம், நொறுக்கு தீனின்னு சொல்றோம்ல. அப்ப தீனின்றது மனிதர்களுக்கான உணவாகவும் இருக்கிறது, மாட்டுக்காக உணவாகவும் இருக்கிறது. அப்ப இந்த பலா உணவாகவும் இருக்கிறது, தீனியாகவும் இருக்கிறது. இந்த பலா மரம் வந்து வாழை மரத்துல பாத்தீங்கன்னா எல்லா பொருளும் பயன்படும். தென்னை மரத்தை பார்த்தோம்னா எல்லா பொருளும் மரத்துல இருந்து ஓலையில இருந்து காயில இருந்து இளநீர்ல இருந்து எல்லாம் பயன்படும். பனை மரத்தை பார்த்தோம்னா அதே மாதிரி எல்லா பொருளும் பயன்படக்கூடியதாக நம்முடைய பாரம்பரியத்துல பாரம்பரிய உணவு, பாரம்பரிய உடை, பாரம்பரிய இருப்பிடம், பாரம்பரியமான மருத்துவ வகைகள், இது எல்லாத்தையும் நாம் பின்னோக்கி போய் பார்க்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். பாரம்பரியமான உணவுன்றது எல்லாருக்கும் தெரியும், கம்பு கேவுரு இந்த மாதிரி சொல்றோம். பாரம்பரியமான உணவு, பாரம்பரியமான உடை. இப்ப எல்லாம் நம்ம பேண்ட் போட்டிருக்கோம். ஆனா இந்த வெயிலுக்கு இந்த இடத்துக்கு போட்டு வந்திருக்கக்கூடிய உடை என்ன அப்படின்னா ஒரு வேட்டி இல்லைன்னா ஒரு காட்டன் புடவையா இருக்கக்கூடியதா இருக்கும். நான் உட்பட நான் போடல. அப்ப அது பாரம்பரியமான உணவு. இந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம உணவு அணியணும், இந்த மண்ணினுடைய மக்களுக்கு ஏத்த மாதிரியான உணவு அணியணும். இப்ப கிவி பழம் கிடைக்குது அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவில இருந்து வருது, அதை நாம இங்க வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க கிடைக்கிற நெல்லிக்காய் ஆகட்டும், பாவக்காய் ஆகட்டும், இல்ல பலாப்பழம் ஆகட்டும், இப்ப இல்ல கொய்யாக்காய் ஆகட்டும். இப்ப கொய்யாக்காய் வந்து உலகத்திலே சிறந்த பழம் அப்படின்னு சொல்றாங்க. நார்ச்சத்து நிறைய நன்மைகள் இருக்கு. ஆனா ஒரு விருந்தாளியை நம்ம வீட்டுக்கு போனோம்னா யாராவது கொய்யா பழம் வாங்கிட்டு போறோமா, நாமே அந்த கொய்யா பழத்தை மதிக்கிறது கிடையாது. அப்ப நம்ம பாரம்பரியமான உணவு, பாரம்பரியமான உடை, பாரம்பரியமான இருப்பிடம், வீடு கூட வந்து பாரம்பரியத்துல தான் கட்டணும் அப்படின்னா, பாரம்பரியம் அப்படின்னா அந்த மண்ணுல கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு உணவாக, உடையாக, உணவாக, மருந்தாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருப்பிடம், வீடு கட்டுறது கூட இந்த 10 கிலோமீட்டர்ல என்ன பண்ருட்டியை சுத்தி என்ன கிடைக்குதோ அந்த பொருளை வச்சுதான் நம்ம வீடு கட்டணும். பனைமரம் நிறைய இருக்கா, கூரை பனை மரையில இருக்கும். தென்னை மரம் நிறைய இருக்கா, கூரை தென்னை ஓலையில இருக்கணும். கரும்பு நிறைய பயிரிடுறாங்களா, அப்ப கூரை வந்து என்னவா இருக்கணும்? கருப்பஞ்சோலையா இருக்கணும். இந்த மாதிரி நம்முடைய பாரம்பரியமான வாழ்வியல் முறை அப்படிங்கிறது நம்மள சுத்தி இருக்கக்கூடிய அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய மண்ணில இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டுதான் நாம வந்து லாரி பேக்கர் அப்படின்ற ஒரு வெளிநாட்டு அறிஞர்லாம் நம்ம ஊர்ல வந்து இந்த முறையை தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு, எப்படி வீடு கட்டணும் உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய பொருளை எடுத்து. அதே மாதிரி பாரம்பரிய மருத்துவம். பாரம்பரிய மருத்துவம் அப்படிங்கிறது பல வகையான மருத்துவம் இருக்கு. ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு ஒரு மருத்துவம் இருக்கு. யுனானி மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், நம்ம ஊசி மருந்து சாப்பிடக்கூடியது அலோபதி மருத்துவம், சீன முறையில் இருக்கக்கூடியது அக்குபஞ்சர் மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், மண் குளியல், நீராவி குளியல். அப்ப மருந்தா சாப்பிடும் பொழுதுதான் அது மருத்துவம் கிடையாது. மருந்து அல்லாதவற்ற பொருளை கூட நம்ம பயன்படுத்தும், மண்ணை பயன்படுத்தும் போது புத்து மண் இருக்கு இல்லையா, அந்த புத்து மண்ணு வந்து எடுத்து பத்து போடும் பொழுது ஒரு நாட்டு வைத்தியருக்கு மடி வீக்கம் சரியாகுது அப்படின்னு. அப்ப அந்த புத்து கட்டக்கூடிய கரையான்ல எச்சி இருக்கக்கூடிய ஒரு பொருள், வேதிப்பொருள் அந்த வீக்கத்தைக்கோ மருத்துவத்துக்கோ பயன்படுது. அந்த மாதிரி பாரம்பரிய மருத்துவம் நமக்கு இருக்கிறது சித்த மருத்துவம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய, நம்ம வயல்வெளியில இருக்கக்கூடிய, நம்ம சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய பொருளை கொண்டு நமக்கான முதலுதவி எல்லா வைத்தியத்தையும் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்போ ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும். அப்ப முழுக்க வரையை பாரம்பரிய மருத்துவத்தை நாம் பயன்படுத்தும் போது நமக்கான மருத்துவ பயனும் குறைக்கிறோம். அது மாதிரி கால்நடைகளுக்கும் கால்நடை மரபு வழி மருத்துவம் இருக்கு. அப்ப மருத்துவ செலவு குறைக்கிறோம். பொதுவா நம்ம விவசாயம் பண்றது இப்ப லாபகரமா இல்லை அப்படின்னு புலம்புறோம். இந்த வேலையை விட்டுட்டு நிறையா எங்கேயாவது போயிடலாம், பிள்ளைங்க எல்லாம் படிச்சு கலெக்டர் ஆயிடணும், ஏதாவது பெரிய வேலைக்கு போயிடணும், இந்த பலாத்தோப்பெல்லாம் வித்துட்டு எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இந்த விவசாயம் வந்து சில நேரங்கள்ல இல்ல, பல நேரங்கள்ல வருமானம் தரக்கூடியதா இருக்கல. அந்த மாதிரி நேரத்திலையும் சரி, எல்லா நேரங்களையும் கால்நடை வளர்ப்பு உப தொழிலுங்கிறது ஒரு கூடுதல் வருமானம் தரக்கூடிய தொழிலாக தான் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுலயும் இப்ப லாபகரமானதா இருப்பதில்லை அப்படின்றது நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு செலவு அதிகமாகுது. கால்நடை வளர்க்கும் பொழுதும் சரி, விவசாயம் செய்யும் பொழுது ரெண்டு செலவு. என்ன செலவு? ஒண்ணு தீவன செலவு, வயல் இல்லைன்னா உர செலவு, மருந்தடிக்கிறது. அதே மாதிரி இன்னொன்னு மருத்துவ செலவு. கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு தான் செலவாகும். ஒண்ணு தீவனத்துக்கு செலவாகும், இன்னொன்னு வைத்தியம் பண்றதுக்கு செலவாகும். அப்ப தீவனத்தை செலவை குறைக்கணும். நம்ம எவ்வளவுதான் ஏசி போட்டு மாடு வளர்த்தாலும் மாட்டுல இருந்து வரக்கூடிய பால் 40 ரூபாய்க்கு மேல நம்ம இங்க விற்க முடியாது. நான் 100 ரூபாய்க்கு விற்கிறேன், 200 ரூபாய்க்கு விற்கிறேன்றதெல்லாம் நாட்டு மாட்டு பால் ஒரு சில இடத்துல விற்பாங்க, பொதுவா சொல்றேன். அப்போ ஒரு பொருளை, உற்பத்தி பொருளை விலையை அதிகமா ஆக்க முடியல அப்படின்னா நமக்கு வருமானம் குறையும். ஒண்ணு என்ன பண்ணணும், அதை மதிப்பு கூட்டுதல் பண்ணணும். பலாவில மதிப்பு கூட்டுதல் பண்ற மாதிரி மதிப்பு கூட்டுதல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த உற்பத்திக்கான இடுபொருட்கள், மாடு பால் கறக்குது அப்படின்னா மாட்டுக்கு தேவையான தீவனத்தை குறைக்கணும். அப்ப தீவன செலவை குறைக்கணும். இன்னொன்னு அதுக்கான மருத்துவ செலவு, பராமரிப்பு செலவை குறைக்கணும். அப்ப தீவன செலவை எப்படி குறைப்பது?
வைத்திய செலவை எப்படி குறைக்கிறது? வைத்திய செலவை எப்படி குறைக்கிறது அப்படின்னா பாரம்பரிய மருத்துவ முறையிலே நிறைய வந்து மருத்துவ முறைகள் இருக்கு. நாங்கள் கால்நடை பல்கலைக்கழகத்துல நிறைய விதமான மருத்துவ முறைகளை சித்த மருத்துவர்கள் சொன்னதையும் எங்களுடைய பேராசிரியர் புண்ணியமூர்த்தின்னு தஞ்சாவூர்ல இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் இதுல வந்து ஆராய்ச்சி பண்ணி அதையெல்லாம் வகைப்படுத்தி பெரும்பாலான ஒரு 10, 15, 20 வகையான நோய்களுக்கு அவர் வந்து பாரம்பரிய வைத்தியத்தை இந்தியா முழுக்க, அதாவது தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் வளர்ந்தவர், படித்தவர், கால்நடை மருத்துவர், பேராசிரியர், இந்தியா முழுக்க இந்த பாரம்பரிய மருத்துவத்தை நம்மளுடைய சொத்தை எடுத்து மக்களுக்கு பயனளிக்க வகையில கொடுத்திருக்கிறார். அப்ப வருமானத்தை அதிகமாக்கணும்னா வைத்தியத்தை குறைக்கணும். வைத்தியத்தை குறைக்கிறதுக்கு நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தை பயன்படுத்தலாம். பெரும்பாலான செலவு 10 ரூபா செலவாகுதுன்னா 7 ரூபா 8 ரூபா வந்து தீவனத்துக்கு செலவாகும். அப்ப தீவன செலவை குறைக்கணும். தீவன செலவை எப்படி குறைக்கிறது? தீவன செலவை, இடுபொருட்கள் செலவை குறைக்கல அப்படின்னா விவசாயத்திலையும் சரி கால்நடை வளர்ப்பிலும் சரி நாம் வருமானம் எதிர்பார்க்க முடியாது. அப்ப செலவை குறைக்கணும். செலவை குறைப்பது கூட ஒரு தான், சிக்கனமா இருப்பது கூட ஒரு சேமிப்பு தான். அப்போ நம்ம எப்படி தீவனத்துக்கான செலவை குறைப்பது அப்படின்னா, ஒரு மாடு ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் பால் கறக்குது அப்படின்னும் பொழுது நீங்க கடையில தீவனம் வாங்கி போட வேண்டிய தேவை இல்லை. அதிகமா பால் கறக்கக்கூடிய மாடு ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறக்குது, 2 வேளையும் 5 லிட்டர் கறக்குது அப்படின்னு உற்பத்தி அதிகமாகும் பொழுது அதுக்கான உணவு தேவை, தீனியுடைய தேவை அதிகமாக இருக்கும். அப்ப குறை நாட்டு மாடு மாதிரி இருக்கக்கூடிய இல்ல கிராஸ் மாடு தோராயமா ஒரு 4 லிட்டர் கறக்குது, 3 லிட்டர் தான் கறக்குது அப்படின்னா நீங்க வயிறு முட்டை மேய்ச்சிட்டு வந்தா போதும், அதுக்கு தனியா தீவனம்னு வாங்கி போட தேவையில்லை. ஏன் இப்ப வந்து வருமானம் குறையுது? அப்ப அந்த காலத்துல ஆடு மாடு வளர்க்கலையா, இப்பதான் வளர்க்குறாங்களா அப்படின்னா அந்த காலத்துலயும் ஆடு மாடு வளர்த்தாங்க, தீவனத்தை கடையில வாங்கி போட்டதில்ல. இப்போ நெல் அறுக்கிறோம், நம்மாழ்வார் சொன்ன மாதிரி தான் ஞாபகம் வருது, அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்கு அப்படின்னு. இப்ப விவசாயத்துல இருக்கக்கூடிய உப பொருட்கள் அல்ல கழிவுகள் வந்து மாட்டுக்கு தீவனமா அமையணும். நெல் அறுக்கிறோம், வைக்க வந்து மாட்டுக்கு, நெல் நமக்கு, நெல்லு குத்துறோம், அரிசி நமக்கு, தவிடு மாட்டுக்கு, மல்லாட்டை புடுங்குறோம், மல்லாட்டை கொடி மாட்டுக்கு, மல்லாட்டை நமக்கு, மல்லாட்டை பயிரை எண்ணெய் ஆடுறோம், எண்ணெய் நமக்கு, புண்ணாக்கு மாட்டுக்கு. அப்ப இது எல்லாமே நம்ம செஞ்ச தொழிலா இருந்தது. நம்ம விவசாயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உபப்பொருட்கள், கழிவு பொருட்கள் கால்நடைகளுக்கு தீவனமா இருந்ததுனால கால்நடை வளர்ப்பு ஒரு செலவு மிகுந்த தொழிலாக முன்னொரு காலத்தில் இல்ல ஒரு 20-30 வருஷம் வரைக்கும் இல்லை. இப்ப அதிக பால் உற்பத்தி வரக்கூடியதுனால கண்டிப்பா அதுக்கு நம்ம தீவனம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ நம்ம தீவனத்துல என்ன பண்ணலாம், எப்படி குறைக்கலாம்னா அந்தந்த பாரம்பரிய உணவு முறை மாதிரி அந்தந்த ஊர்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டுதான் தீவனமா நம்ம கொடுக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்க, கழனி தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துறோம் இல்லையா, அது வந்து ஒரு வகையான தீவனம். ஆனா இப்ப அதுவே மாட்டுக்கு பிரச்சனை ஆயிடுது. நம்ம என்ன சொல்றோம், பாலா போறது பசு வயிற்றுல போடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிய ஒருத்தர் சொன்னாரு பேசிட்டே இருக்கும்போது, சார் சித்திரை மாசம் வந்தா என் வீட்டுல ஒரு மாடு செத்து போயிடுது அப்படின்னாரு. அப்படியா, இன்னும் பெரிய வியாதிலாம் வராதே திடீர்னு செத்து போற அளவுக்கு ஏன் அப்படி ஆச்சு, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமே அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, சித்திரை மாசம் எங்க ஊர்ல திருவிழா நடக்கும், எல்லாரும் ஒரு ஆர்வத்துல மீந்து போனதெல்லாம் எங்க வீட்டு மாட்டு கொண்டாந்து போட்டு போயிடுவாங்க. மாடு, ஆடு, மான், யானை அப்படின்றதெல்லாம் இலைத்தழை தரக்கூடிய அசை போடக்கூடிய பிராணி, அதுக்கு மாவு சத்தை நம்ம கண்டிப்பா கொடுக்க கூடாது. அப்ப கழனி தண்ணி உழுத்தும் பொழுது மீந்து போனதை பாழா போனதை பசு வயிற்றுல போடு அப்படின்னு நம்ம வீட்டுல மீந்து போற பொங்கல், பிரியாணி, இட்லி, வடை, போண்டா இதையெல்லாம் கொண்டு போய் தொட்டியில போட்டு மாட்டுக்கு போட்டா மாடு இருக்காது, போயிடும். அப்போ அந்தந்த இடத்திலேயே கிடைக்கக்கூடிய விவசாய கழிவுகளையோ அல்லது உபப்பொருட்களையோ மாட்டுக்கு தீவனமா கொடுத்தோம்னா தீவன செலவு இருக்காது, செலவு இல்லாம பால் கறக்கலாம். அப்படின்னும் பொழுது இந்த பலா திருவிழாவில் சிவகுமார் அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாரு, இந்த பலாக்காய் தோல்ல இருந்து பவுடர் இருக்கு, அந்த பவுடரை வந்து நமக்கு சத்து எவ்வளவு இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும், கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னாரு. அது தாராளமா சொல்லலாம், அதுக்கான ஆய்வகம் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ அவர் அந்த பொருள் அனுப்பி கொடுத்தாரு. அந்த பொருளுடைய ஆராய்ச்சி பண்ணி அந்த ரிசல்ட்டை காலையில அவர்கிட்ட கொடுத்துருக்கோம். இங்க வந்து அவர் மேடையில வச்சிருக்காரு. பலாக்காய் தோலுல நம்ம வந்து ஏதோ தோராயமாலாம் பேசல, அறிவியல் பூர்வமா தான் பலாக்காய் தோலுல எவ்வளவு சத்து இருக்கு அப்படின்றத நம்ம சென்ற வாரம் பலாக்காய் பவுடர் தோல்ல இருந்து, அதாவது பலாயில வந்து உண்ணக்கூடிய பொருள், மனிதர்கள் உண்ணக்கூடிய பொருள் பலாப்பழம், பலா கொட்டை, அந்த சடை மாதிரி இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம சாப்பிடலாம். ஆனா நம்ம சாப்பிட்றது இல்லை. இது உண்ணக்கூடிய பொருள், மனிதர்கள் உண்ணக்கூடிய பொருள். மனிதர் உண்ண முடியாத பொருள் என்ன அப்படின்னா அந்த மேல இருக்கக்கூடிய தோல், அதுதான். அந்த தோல்ல இருந்து நம்ம பவுடர் ஆக்கி காய வச்சு அதை ஆய்வகத்துக்கு அனுப்பி கண்டுபிடிக்கும் பொழுது இந்த இதுல இருக்கு புரதச்சத்து 10%, நார்ச்சத்து, இந்த மாதிரி மாவு சத்து கிட்டத்தட்ட ஒரு 60-70% பவுடர்ல இருக்கு. இதை உங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த 1 கிலோ பலாக்காய் தோல் பவுடர் இருக்கு இல்லையா, அந்த பவுடரை நீங்க 1 கிலோ மக்காச்சோளத்துக்கு சமமா ஏறக்குறைய, இல்லைன்னா 1 கிலோ தவிடு இன்னைக்கு 20 ரூபா விற்குது, 17 ரூபாயில இருந்து 20 ரூபாய் அளவுக்கு தவிடு விற்குது. அதுலேயே பல ரகம் இருக்கு. 15 ரூபா முதல்ல ஒரு 15 ரூபாய் கீழே கிடைச்சது. அப்ப தவிட்டுக்கு மேலாக, அதாவது சத்தினுடைய வகைப்பாட்டுல சொல்றேன் நான், தவிட்டிற்கு மேலாக ஏறக்குறைய மக்காச்சோளத்துக்கு ஈக்குவலா சமமாக இந்த பலாக்காயினுடைய தோல் சத்து இருக்கு. அதை நம்ம மாட்டுக்கு பயன்படுத்தலாம். இப்ப மக்காச்சோளத்தை மாட்டுக்கு கோழி தீவனத்துக்கு பயன்படுத்துறோம். மேலை நாடுகள்ல, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் மனிதருக்கான உணவாகவும் தீனியாகவும் பயன்படுத்துறோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு உணவு பண்டம் மனிதர்களும் விலங்குகளும் போட்டி போட வகையில இருக்கக்கூடாது. மக்காச்சோளத்துக்கு நம்ம போட்டி போட்டோம்னா அப்புறம் நம்ம மனுஷனும் போட்டி போடுறோம், மாடு போட்டி போடுது, கோழி போட்டி போடுது. அப்ப பற்றாக்குறை வரும். பற்றாக்குறை ஏற்படும் பொழுது விலை ஏறும். இப்ப பயோடீசல் உயிரி எரிபொருள் தயாரிக்கிறாங்க.
மக்காச்சோளத்துல இருந்து ஸ்டார்ச் தயாரிக்கிறாங்க. அப்ப அது கூட நம்ம தீவனத்துக்கு போட்டி போடும்பொழுது மக்காச்சோள விலை ஏறும். நம்ம மக்காச்சோளத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி மக்காச்சோளம் மாவு போடல, தீவனம் போடனா என் மால் பால் கறக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துருவோம். அந்த மாதிரியான விஷயங்களை கட்டுடைப்பதற்காகத்தான் இந்த மாதிரி திருவிழாக்கள் பாரம்பரிய அறிவுகளை அறிவியல் பூர்வமாக கொடுக்கிறார்கள். சிவகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா இதை ஆய்வு பண்றதுக்கு அவர் தான் என்ன தூண்டுதல் அமைச்சாரு. அதுக்கப்புறம் இது சம்பந்தமா பலாக்காய் வந்து பூர்வீகமா தென் இந்தியாவை கொண்டது என்றதுனாலும் கூட கிழக்காசிய நாடுகள் முழுக்க தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா இந்த மாதிரி மலை எல்லா ஊர்கள்லையும் பரவி இருக்கு. அப்ப இதுல சம்பந்தமா பல வகையான ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. பலாக்காய் தோல்ல பலாக்காய் நிறைய நம்ம உணவுக்கு பயன்படுது. பலாக்காய் கொட்டை இருக்கு இல்லையா, அந்த கொட்டையை பவுடர் ஆக்கி பேக்கரியில மாவு பயன்படுத்துறதுக்கு பதிலாக, அதாவது கோதுமை பயன்படுத்துறதுக்கு பதிலாக பயன்படுத்தலாமா இல்லையா? அப்படி பயன்படுத்தும் போது 4ல 1 கிலோ நீங்க வந்து கோதுமை மாவு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதை வந்து 1/4 கிலோ பதிலாக பலாக்காய் கொட்டையுடைய மாவு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆராய்ச்சி. அதே மாதிரி பலா சொலையை நம்ம சாப்பிட்றோம். பலாக்காய் வந்து நீரிழிவு நோய்க்கு, இதெல்லாம் அறிவியல் பூர்வமா, இது ஏதோ ஏனோ தானான்னு சொல்லலை, அதை நான் சொல்லவும் முடியாது இந்த இடத்துல இருந்து. அறிவியல் பூர்வமா பலா கொட்டை, பலாக்காயுடைய மாவு வந்து நம்ம ரெகுலரா சாப்பிடும் பொழுது நம்மளுடைய சுகர், அதாவது சர்க்கரை நோய் வியாதிகளுக்கு அதனுடைய அளவு குறையுது. அப்ப அதை எந்த அளவுல எடுத்துக்கணும்? இப்ப இந்த நாட்டு வைத்தியத்துல என்ன, பாரம்பரிய வைத்தியத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை சாப்பிடணும், கீழாநெல்லியை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, கரிசலாங்கண்ணியை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, என்ன அத்திப்பழத்தை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதை எதுக்கு சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்னு தெரியாது. சொல்லும் பொழுது அந்த அறிவை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த பலாக்காய் பவுடரை சுகர் பேஷண்ட் சாப்பிடலாம் அப்படின்னா அப்ப எவ்வளவு சாப்பிடுறது? எப்பயுமே பலாக்காய் இருக்குமா? அப்ப பலாக்காய் பவுடர் ஆக்கணும். அதுக்கான ஆய்வுகள் எல்லாம் இருக்கு. 20ல இருந்து 30 கிராம் ஒரு நாளைக்கு நீங்க பலாக்காய் பவுடர், பலாக்காய் இவ்வளவு நேரம் நான் மாட்டுக்கு சொன்னேன், இது மனிதர்களுக்கானது. இது பலாக்காயோடைய பவுடர் 20 கிராம்ல இருந்து 30 கிராம் ஒரு நாளைக்கு நம்ம இட்லிக்கு தோசைக்கு மாவுல போட்டு சேர்த்து உணவா உள்ளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு வரும் பொழுது கிட்டத்தட்ட 12 வாரம் இதை தொடர்ச்சியா சாப்பிடும் பொழுது சர்க்கரையினுடைய அளவு மிக குறைகிறது, கட்டுப்பாட்டுக்குள்ள வருதுன்னு ஆய்வுகள்லாம் இருக்கு. இப்போ ஒரு பலாக்காய் வந்து உணவா பயன்படுது, தீவனமா பயன்படுது, மரம் வந்து நம்ம மர சாமான்களுக்கு பயன்படுது, இலை வந்து கால்நடைகளுக்கு உணவா இருக்கு. இந்த பலாக்காய் காய் பவுடர் சொல்லிட்டேன். பலாக்காய் தோல் வந்து கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்குறோம். அதுக்கான சத்துக்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அது ஏறக்குறைய மக்காச்சோளத்துக்கு ஈக்குவலா சமமா இருக்கக்கூடிய சத்தா இருக்கு. இப்போ மக்காச்சோளம் 25 ரூபா 30 ரூபா விற்குது அப்படின்னா இந்த பலாக்காய் தோலுடைய பவுடர் குறைஞ்சபட்சம் 15 ரூபாயில இருந்து 25 ரூபாய் வரைக்கும் நம்ம சந்தைப்படுத்தலாம். இது வியாபாரமா ஆக்கலாம். ஒரு பவுடர் ஆக்கி தோலா வச்சிருக்கும் பொழுது அது காஞ்சி போகும், அழுகி போயிடும், தொந்தரவா இருக்கும். ஆனா அதை பவுடர் ஆக்கி வைக்கும்போது நம்ம மாத கணக்கில் பயன்படுத்தலாம். அப்ப அந்த பவுடரை எவ்வளவு ஒரு மாட்டுக்கு கொடுக்கறது, எவ்வளவு கொடுக்கறது? பலாக்காய் தோலை கொடுக்க சொல்லிட்டீங்க, என் மாடு வந்து ஜீரணமாகல, கழிச்சல் இருக்கு, அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அவர்லாம் டாக்டரா என்ன ஏதோ வந்து சொல்லிட்டு போயிட்டார் கடமைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ எவ்வளோ பண்ணியிருக்கான், எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு நீங்கள் ஒரு 3 கிலோ 4 கிலோ அடர் தீவனம் கலப்பு தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் பாதி அளவு குறைக்கலாம். 2 கிலோ கலப்பு தீவனம் கொடுத்துட்டு மீதி பலாக்காய் தோலா பயன்படுத்தும் பொழுது, நிறைய பேசுனா உங்களுக்கு குழப்பமாயிடும். பலாக்காய் தோலா அப்படியே தூக்கி போடுறோம்ல, பலாப்பழத்தை எடுத்துட்டு அந்த தோலா நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு மாட்டுக்கு சராசரியா ஒரு 300 கிலோன்னு வச்சுக்கோமே, ஒரு மாட்டுக்கு நீங்க ஒரு 5ல இருந்து 6 கிலோ பலா தோலை பயன்படுத்தலாம். அப்ப நான் எப்படி அளந்தா போடுறது, எடை போட்டா போட முடியும் அப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. ஒரு பலாப்பழம் இங்க வச்சிருக்கிறதுல பல வெயிட் இருக்கும். சராசரியா ஒரு 10ல இருந்து 15 கிலோ பலா ஒரு காய் இருக்கும். அப்ப 10 கிலோ ஒரு பலா காய் இருக்கு, பலா பழம் இருக்கு அப்படின்னா அதுல 60% இது தோல் தான். அப்ப 6 கிலோ வரும். அப்போ ஒரு 10 கிலோ 15 கிலோ உள்ள ஒரு பலாப்பழத்தை தோலை அப்படியே சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதை வந்து நம்ம மாட்டுக்கு மெல்ற மாதிரி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது பால் உற்பத்தி கிட்டத்தட்ட 1 லிட்டர் அதிகமாகுது. பால்ல வந்து பால்ல பாயிண்ட் வரலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாயிண்ட்ன்றது ஃபேட் SNFனு சொல்லுவோம். அது ஏறுது. அது ஏறும் பொழுது உற்பத்தி அதிகமாகுது, அது பாலுடைய பொருட்கள் திடப்பொருட்கள் அதிகமாகுது. அதனால பாலுடைய விலை கூடுது, 2 ரூபா 3 ரூபா ஒரு லிட்டருக்கு கூடும். அதே மாதிரி ஆடுகள் இது நல்லா சாப்பிடுது. புல்லுக்கு பதிலாக பலா இலைகளை எவ்வளவு நாளும் கொடுக்கலாம் ஆடுகளுக்கு, வெள்ளாடுகளுக்கு. வெள்ளாடுகள் விரும்பி உண்ணக்கூடியது மர இலைகளை தான் விரும்பி உண்ணும். ஆனால் செம்மறி ஆடுகள் பலா தோலை விரும்பி உண்றதா நம்ம ஆய்வுல நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கால்நடை செல்வங்கள், பட்டி செல்வங்கிறது ஆடு, மாடு, கோழி. கோழிகளுக்கு இது தீவனமாக கொடுக்கலாம். பலா கொட்டை பவுடர்ல நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க, 5ல இருந்து 10%. சரி, இதெல்லாம் ஆய்வு பண்ணதை சொல்றீங்களா, நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னா, ஒரு நாட்டுக்கோழி 10 கோழி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு கிலோ பலா கொட்டை இருக்குன்னா அதை அப்படியே போட்டீங்கன்னா கொத்தி தின்ன முடியாது கோழியால. அப்ப அதை உடைச்சு போடுங்க, நசுக்கி போடுங்க, எப்படியாவது ஒண்ணு அது கொத்தி தின்ற அளவுக்கு நம்ம போடலாம். அப்போ ஒரு 10 கோழி இருக்கு, 15 கோழி இருக்கு அப்படின்னா ஒரு பலா கொட்டை உங்கள்கிட்ட மீந்து போய் இருக்கு அப்படின்னா அதை காய வச்சோ உடைச்சோ ரொம்ப மாவா ஆக்காம அதை கொத்தி சாப்பிடும் பொழுது அது ஜீர்ணிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே மாதிரி பன்றிக்கு உணவாகவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. எப்படியுமே பொதுவாக வந்து ஆடு, மாடு, யானை, மானு இந்த மாதிரி அசைபோட பிராணிகள் ஒரு பக்கம், கோழி, பன்னி, நாய் இதெல்லாம் வந்து ஓர் வயிறு உள்ள பிராணி இதெல்லாம் ஒரு பக்கம். இதுக்கு தனியா தீவனம் கொடுக்கணும், அதுக்கு தனியா தீவனம் கொடுக்கணும். ஆனால் இந்த பலாக்காய் தோலும் பலாக்கொட்டை பவுடரும் ரெண்டுத்துக்குமே தீவனமா கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. ஆக இந்த பலாக்காயை, பலா மரத்தை, பலா இலையை, பலாக்கொட்டையை இந்த மனிதர்களுக்கு உணவாக மட்டுமல்லாமல் கால்நடைகளுக்கு தேவையான உணவாகவும் நாம் பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு செலவு குறையுது, வருமானம் கூடுது, இந்த பொருள் வீணா போறது தடுக்கிறோம். அதனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. அதனால உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் தனிப்பட்ட முறையில் நீங்க கேளுங்க. என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.